இந்த உட்கார்றா, உங்களுக்கு கொடு.
சிலோன் சிலோன்.
சுலோனாப்பா
ஓ, எப்படி இருக்கிறீங்க?
சுலோன தண்ணி தண்ணி சொல்லு.
நான் யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணம். ஆ ஆ நீங்கள் என் நம்பர் இருக்கு, வாட்ஸ்அப் நம்பர், அதுக்கு எனக்கு உங்ககிட்ட கொடுத்து விட்றேன். நீங்கள் அதுக்கு மெசேஜ் போடுங்க, நான் அவையில தொடர்பு கொண்டு பார்க்குறேன்.
ஒன்றா இப்போ சொல்லுங்க.
நீங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து வந்தவங்களா?
நான் யாழ்ப்பாணம்.
இப்போ நான் சொல்லுங்க, அக்கரைப்பத்தனை
தெரியுது, புரியுது புரியுது.
ஆ யாழ்ப்பாணத்தில் வந்தால் பாட்டி.
மெட்ராஸு. நீங்கள் இருக்கிறதே யாழ்ப்பாணங்க.
மோ இங்கே இருக்குது, நிறைய பேர் இருக்குது.
எத்தனை பேருக்கு, எத்தனை குடும்பங்கள் இருக்கு நம்ம கிட்டத்தட்ட?
இங்கேயா?
ஓ,
இங்கே இரநூத்தம்பது குடும்பம் மொத்தம்.
இருநூற்றி ஐம்பதா?
இரநூத்தம்பது இரநூத்தம்பதில் வந்து ஒரு நூறு குடும்பம் வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கும்.
ஆஹா.
மற்றவங்களாம் பர்மா அகதிகள்.
நாங்களும் இலங்கை தான்.
இலங்கையில் எந்த ஊர்?
கிழக்கு
அங்கே என்ன கெட்டன் பங்கம்மா?
கிழக்கு ஆ
ஆ, நாங்கள் தெரியுமா யாழ்ப்பாணம்?
தெரியும்.
ஐயா,
நானும் திருகோணமலையெல்லாம் போயிருக்கேன்.
திருகோணமலையெல்லாம் போயிருக்கிறீங்களா?
ஆ, அங்கே ஒரு யாழ்ப்பாணத்துக்காரரு
எல்லா ஊரும் தெரியும். இந்த ஒரு வருஷம் இருப்பேன்.
ஆ
அவர் நகை கடை வச்சுருந்தார். எங்கே எங்கள் தங்கச்சிக்கு ஒன்று கல்யாணம் நடந்துச்சு.
ம் ம்
அப்போ ந நகை வந்து அது இப்போயும் எனக்கு ஒரு ரெண்டு பவுன் நகை வேணும். உங்களுக்கு எவ்வளோ நாள் சொல்ல, அப்போ நூறுரூவா பவுன் தொண்ணூ நைன்டி ஃபைவ்.
ஓ, நைன்டி ஃபைவ்ல.
ஆ ஆ யாழ்ப்பா யாழ்ப்பாணத்துக்காரங்க ரொம்ப எங்களை படித்து கொடுத்தவங்கள மாஸ்டர்.
ஆ, சில பேருக்கு புலங்க அது நாங்கள். ஆ, யாழ்ப்பாணமா?
ஆ, யாழ்ப்பாணத்துக்காரர் தான் வாத்தியாரா.
ஓ ஓ
வாத்தியார் பேர் வந்து செல்லத்துரை.
ஆ, யாழ்ப்பாணத்து பேர் மாதிரி தான் செல்லத்துரை.
தம்பி இங்கே
செல்லத்துரை அவர்.
ஓ,
பாருப்பா, எங்கள் தம்பி பேசுகிறாப்புல, கொஞ்சம் பேசு.
இது நன்னம்னா படம்.
ஆ,
இது யார்கிட்ட வீடு?
இது ஒரு ஆளு தான். இவங்கெல்லாம் மதுரைக்காரவங்க. எல்லாமே ஃபாரின் செட்டிலு.
மதுரையிலேருந்து வெளிநாட்டில் செட்டில் ஆகிட்டோமா?
எல்லாமே வெளிநாடு செட்டில்.
ஓ, இது
இவங்களும் வெளிநாடு தான்.
பாருங்க, இந்த வீட்டை பாருங்க. எங்களோட இலங்கையில் இருக்க மாதிரியே இருக்குது இந்த வீட்டை பார்க்க. நல்ல ஒரு பச்சை பசலன்று. இது என்ன பஞ்சு இல்லை, என்னவே லந்த.
பஞ்சு பஞ்சு மெத்த செய்வாங்கல்ல, பஞ்சு.
ஓ, அதுதான் சின்ன வீடு, மண் வீடு, நல்லா இருக்கு. இதான் நீங்கள் அந்த வீடியோவில் காட்டினது. இது இல்லை.
நல்லா இருக்கா வீடு?
ஓ, கிராமம் சூப்பராக இருக்கு.
கிராமம்?
என்னென்ன தண்ணியை பார்த்தா தான் இரவு அல்ல பாம்போல் வரும்போது. இது என்ன செய்யற குளமா? இது
ஓ, குளம். இது இது தண்ணி பெஞ்சோன்னா அப்படியே நின்றுச்சு.
ஓடுமா? இதால ஓடுமா?
ஆ,
இங்கே முருக்கங்காய் காஞ்சி போயிருக்கு, ஆக்கள் பிடுங்காம. சைக்கிள்களை பாவிக்கிறீங்களா நீங்கள்?
சைக்கிள் அந்த சைக்கிள் எங்க நிற்குது?
நீங்கள் உங்களுடைய எடுத்து ஓடுவோமே.
வேண்டாம்.
இந்த இல்லை, இதே பேசாம போடா, தூக்கி போட அடிச்சிருவானே.
எங்க இங்கே போங்க தோட்டமா?
இந்த பாட்டி தான்
இவங்களா பாட்டி கதை போவோம்.
கதைப்பாங்க.
மைக் ஒன்று இல்லை இல்லை
மறந்துட்டீங்க.
நான் நீங்கள் சொல்லல, பாட்டிக்கு தான் பார்க்க வாங்க.
இன்னொரு வாட்டி பார்ப்போம்.
நாளைக்கு வந்து வடிவா எடுப்போம் பாட்டி. அப்புறம் இதோட இரவா போகாமல் இருந்தா சரி.
இந்த இதெல்லாம் ஸ்ரீலங்கா.
இலங்கையா?
ஆ இலங்கைக்காரவங்க. சரி கொஞ்சம் கலைக்கு டைம் பாஸ்க்கு
இப்போ கதைச்சிட்டு நாளைக்கு வந்து எடுப்போம். என்ன கதைப்போம். ஐயா அடி
பண்ணி என்ன வாங்க.
மைக் ஒன்று இல்லையே, தேவையில்லை. ஐயா எடுப்போம் இப்போ டைம் இருந்தா. இலங்கையாக்கள் இலங்கையாக்கள் வீட்டை வந்திருக்கிறோம். கோழி குஞ்செல்லாம் வச்சுக்கிறோம். இது என்ன வீடா?
ம்
வைக்கோல் பட்டதை பழைய காலத்து இலங்கையா கொஞ்சம் விதம் என்ன? சரி நீங்கள் நில்லுங்க அதில்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ பாட்டி இந்த வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த பாட்டி தான் வந்து தொண்ணூற்றி அஞ்சு வயசு பாட்டி. இப்போ சந்தித்து பேட்டி எடுப்போம். எங்களை கூட்டிக் கொண்டு வந்த தாத்தா அப்புக்கு வந்து நன்றி. அவரோட உள்ளுக்கு போய் கதைப்போம் என்ன மாதிரி வாங்க.
சிலோன் சிலோன்.
சுலோனாப்பா.
ஓ எப்படி இருக்கிறீங்க?
சுலோன தண்ணி தண்ணி சொல்லு.
நான் யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் தெரியுமா?
ம் என்னப்பா?
யாழ்ப்பாணம் அங்கேருந்து வந்திருக்கிறேன்.
ஆமாம்.
அங்கேருந்து வந்திருக்காங்க.
நான் பாட்டியோட அப்படியே வச்சு வாங்க, இப்படியே வச்சுருங்க,
ஏன் அந்த சேரை கொண்டாந்து கொண்டாந்து தம்பிக்கிட்டா
அப்படியே வச்சுருங்க. சரியா பாட்டி? என்ன இப்போ
நான் நினச்சிக்கிட்டு என்ன இரு சாமி சாமி
இலங்கையிலேருந்து வந்திருக்கோம். பாட்டியை சந்திச்சுட்டா சந்திச்சாச்சு. இப்போ
இதில் குந்து சாமி,
கொஞ்சம் விலகுங்க,
அக்கறை பெற்று நீங்க
இதில் குந்து நான் சொல்கிறேங்க.
கொஞ்சம் கொஞ்சம் விலகுங்க.
இருங்க, நீங்க இருங்க, நீங்க இருங்க பாட்டி.
இதில் குந்துங்க, இதில் குந்துங்க நான் சொல்கிறேன்.
இல்லை இல்லை நீங்கள் இருங்க,
உட்காருங்க உட்காருங்க.
நீங்கள் குந்துங்க நான் சொல்கிறேன்.
குந்துங்க.
பாருங்க வருவாங்கன்னு சொன்னேன்.
எங்களை தமிழ் கதைக்கணும்.
நீ குந்துங்க.
அது எங்கிட்டு தான் போணுச்சுன்னு தெரியல பாருங்க.
ஆ
கொண்டப்பா அந்த சேரை.
அப்ப நீங்கள் இருங்க அவன்
எனக்கு இந்த இங்கே இருக்குதுங்க, நீங்கள் குந்துங்க.
உட்காருங்க உட்காருங்க.
ஐயோ நீ கு நீ இரு சாமியா.
தமிழ்.
ஏ கொண்டா
இந்தாங்க சேரு. ஆ நான் உட்காடுறேன்.
நீ நீனு குந்து.
இந்தாங்க இருக்கு
ஏன் நீ குந்துனா என்ன?
இருக்கு இருக்கு.
ஆ
சரி பாட்டின் பேர் என்ன?
என்னப்பா என் பேருப்பா அம்முனி.
உங்களோட பேர்? அம்முனி.
அம்முனி.
அம்முனி நல்ல பேரு. நீங்க எத்தனையாம் ஆண்டுகள்ல இங்க வந்த நீங்கள்?
ஏ
எந்த எந்த இயர் வருஷம்?
எத்தனை வருஷம் ஆச்சு வந்தீங்க?
நாங்கள் வந்துட்டா இப்போ எழுபது எண்பது வருஷம் ஆகுதுயா.
நான்லாம் சின்ன பிள்ளைங்க அப்ப, எனக்கு தெரியாது.
எழுபது எண்பது. இந்த தம்பி கொண்டாந்து கூட.
என்ன
இருக்கு இருக்கு.
சரி
அதில் தான் உட்காரணும்.
நான் வீடியோ தான் எடுக்கிறேன்.
நீங்களெல்லாம் சின்ன பிள்ளைகளா?
நானும் சின்ன பிள்ளைங்க.
அதை எடுத்தா அதை எடுத்தா அதை எடுத்தா நான் சொல்கிறேன்.
உங்களோட சரி இருங்க, நீங்க கதிரையில நான் எடுக்கிறேன் வீடியோ.
அது விசாரிக்கணும்.
நீங்க
சுலோனுங்கன்னோடனே எனக்கு
இந்த இந்த உட்கார உங்களுக்கு கொடு.
இல்ல பாட்டி
என்ன
உட்காருங்க உட்காருங்க.
பாட்டி
நல்லா இருக்குது சாமி
இருக்கு
பாட்டி இருங்க, பாட்டி இருங்க பாட்டி, நான் இருக்கிறேன்.
சிலோனில்.
உட்காருங்க, நீங்க நீங்க உட்காருங்க.
நீங்கள் குஞ்சியா அந்த அந்த தம்பி கொடுப்பா குடு.
இருந்தாலும்
இருக்கேன் தான் அங்க இருக்க. உட்காருங்க.
வால்பாறையா?
இலங்கையில யாழ்ப்பாணம் என்ற ஊர்ல இருந்து வந்திருக்கிறேன்.
வால்பாறையில் என் மகன் இருக்கிறான்பா.
jaffna யாழ்ப்பாணம்.
ஆ
யாழ்ப்பாணம்
யாழ்ப்பாணம்.
தெரியுமா?
அது சு சுலோனுக்கு தான் நான், எனக்கு தெரியாது.
சிலோன்ல யாழ்ப்பாணம்.
ஆ இந்த ஊரில் ஏழ்பாறை.
அவர் அக்கறை பெற்றார்
ஆ அவங்க அப்பா பேரா செல்லமுத்து.
சொன்னாரு. செல்லமுத்தா? ஓ செல்லமுத்து அவர் வேற. இப்போ நீங்கள் இலங்கையில் இலங்கையை பற்றி என்ன கேள்விப்பட்டிருக்கிறீங்க?
என்னப்பா?
ஸ்ரீலங்காவை பற்றி என்ன கேள்விப்பட்டிருக்கிறீங்க?
நாங்கள் இந்த ஸ்ரீலங்கா தான் இதில் தான் இருக்கிறோம்.
ஆ,
வந்ததுலேருந்து இதுதான்ப்பா, ஒன்றும் குறவு இல்லை, இதில் தான் இருக்கிறோம்.
உங்களோட சொந்தம் எல்லாம் அங்கே இருக்கிறாங்களா?
ஓ,
சொந்தம் எல்லாம் அங்கே இருக்கணுமோ?
சொந்த நிலமா?
சொந்தக்காரங்க
சொந்தக்காரனா? சொந்தக்காரன் இந்த ஊரில் எனக்கு இங்கே இல்லை.
சிலோனில் சிலோனில்
பெரம்பலூரில் இருக்கிறாங்க, வால்பாறையில் இருக்கிறாங்க.
ஆ
வால்பாறையில் என் மகன் இருக்கிறான்,
ம்
நடுமகன்.
ஆஹா. இப்போ நீங்கள் இங்கே என்ன, நீங்கள் தனியாக இருக்கிறீங்க?
அது குறவு.
என்ன பாட்டி?
ஆமாம் சாமி.
வாங்க, ஸ்ரீலங்காவை பத்தி சொல்லுங்க.
வாங்க வாங்க ஐயா, வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
உட்காருங்கப்பா.
இருங்க.
நீ குந்துப்பா, நீ குந்துப்பா,
உட்காருங்க உட்காருங்க, நீங்கள் உட்காருங்க.
குந்து வாங்க.
நீங்கள் குந்துங்க,
பாருங்க, மூன்று பேர் இலங்கை ஆக்களை சந்திச்சிருக்கோம். இன்னும் நிறைய பேர் இருக்கிறோம். சரி இருங்க, நீங்கள் அதைப்பம் ஐயா இருங்க.
குந்துங்கய்யா.
உட்காருங்க.
என்னைக்கு இங்கே வந்தீங்க?
நான் வந்து இப்போ ரெண்டு நாள் ஆச்சு இந்த ஊருக்கு இல்லை, நான் அங்கேருந்து வழியில் வழிக்கிட்டு வந்தேன்.
இந்த ஊருக்கு வந்தா? யாழ்ப்பாணத்துக்கு.
இல்லை இல்லை, சென்னை சென்னை.
எங்கள் அம்மா?
சென்னைங்க.
இருங்க, நீங்கள் கதிர.
அம்மா அங்கே
நீங்கள் உங்களோட பேர் என்ன ஐயா?
எல்லாம் வழியில் கடைக்கு போயிருக்கான்.
ஆ, அருணாச்சலம்.
உங்களோட பேர் என்ன? ஆ, நீங்கள் இருந்தால் தான் படிவாங்க. உங்களோட வீடியோ எடுக்கிறேன் மூணு பேரும்.
அது கடைக்கு போயிருக்கிறாங்க.
நீங்களும் இருங்க, வந்து நான் நிற்கிறேன், பிரச்சனை இல்லை.
உட்காருங்க, இங்க உட்காருங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
அருணாச்சலமா?
ஆ, அருணாச்சலம்.
ஆ அந்தப்பா இங்கெல்லாம் சுலோன்காரங்கப்பா.
நீங்கள் எத்தனை ஆண்டு இப்போ இலங்கையிலேருந்து எத்தனை ஆண்டுகளில் வந்துரு?
நாங்கள் எயிட்டி ஒன்.
எண்பத்தி ஒன்றில்.
ம்.
ஓ, வந்து இங்கே என்னென்ன இந்த இடத்துக்கு வந்த நீங்கள்?
சுலோனில் வந்து இங்கே வந்து
ஏன் தமிழ்நாட்டுக்கு அங்கே போகாமல் இங்கே வந்த நீங்கள்?
யாரு இங்கே அங்கேயே எங்களுக்கு இங்கே இந்த சப்போர்ட்டில் அங்கேயே கொடுத்தாங்க.
மாந்தோப்பு மணி இருக்கிறாருல்ல, மாந்தோப்பு மணி
தமிழ்நாட்டிலையா?
ஸ்ரீலங்காவிலே கொடுத்தாங்க.
அங்கே வந்துருக்கு.
ஆ,
ஸ்ரீலங்காவில் வீடு கீடு எல்லாம் நிலம் எல்லாம் கொடுத்துருக்கு எங்களுக்கு.
எந்த ஊரு? இலங்கையில்.
நாங்கள் ஆ இலங்கையில் வந்து ஹெல்த் அப் அப்படின்னு சொன்னோம்.
இலங்கையில் எந்த
ஹெல்த் அப் பதுல
அப்படின்றா?
பதில் சைடுங்க.
உவா மாகாணம்.
ஊவா மாகாணம்.
ம், உவா மாகாணம்.
அங்கேருந்து வந்துக்கிறீங்க. ஆ ஆ ஆ உங்களோட குழந்தை குடும்பம் எல்லாம்
குடும்பமெல்லாம் இங்கே இருக்கு.
இங்கே இருக்கணுமா? ஆ, இப்போ இவர் இவங்க
நாங்கள் வெவ்வேறுங்க.
இவங்களும் நாங்களும் ஒரே தான் வந்தது தான்.
ஒரே தாங்க வந்தோம், வெவ்வேறு இடம்,
ஒரே தான்,
நாங்கள் எல்லாம் ஒன்றா வந்தவங்க சுலோன்லேருந்து.
வெவ்வேறு இடம்.
எல்லாம் சிலோன்ல இருந்து வந்து.
நாங்கள் எல்லாம் ஒன்றா
இது
ம், நான் இப்போ
வந்தோம்.
யாழ்ப்பாணத்துலேருந்து
சொல்லைங்க,
நான் யாழ்ப்பாணம்.
வந்தவங்களா?
இப்போ நான் சொல்லைங்க, அக்கரைப்பத்தூர்
புரியுது புரியுது புரியுது.
ஆ, யாழ்ப்பாணத்தில் வந்தால் பாட்டி கேட்க பாட்டிக்கு யாழ்ப்பாணம் தெரியாது போல.
மன்றாசு.
ம்.
அப்போ அவங்க வால்பாறைன்னு சொல்லி தெரியாது.
அதுக்கு தெரியாதுங்க, தெரியாதுங்க, அதுக்கு தெரியவே தெரியாது.
சின்ன வயசுலேயே வந்துட்டோமா?
வால்பாறை தானேப்பா.
ஆ, நான் சின்ன ஆளுங்க பையன்.
நீங்கள் சின்னதுலேயே வந்துட்டீங்க.
ஆ,
ஆ,
இவர் இந்த தம்பி சொல்லுது. என்னப்பா ஏழுப்பா?
யாழ்ப்பாணம்.
ஆ,
நான் இந்த யூடியூப்ல இந்த இடங்கள் பற்றி எடுக்க வந்தேன் நான். அப்போ தான் சொல்லிச்சிருந்தேன் இங்கே இலங்கை ஆக்கள் நிறைய பேர் இருக்கணும்னு சொல்லி.
நீங்கள் இருக்கிறதே யாழ்ப்பாணங்க.
மூ இங்கே இருக்குது நிறைய பேர் இருக்குது.
எத்தனை பேர் கிட்ட, எத்தனை குடும்பங்கள் இருக்கணும் கிட்டத்தட்ட?
இங்கேயா?
ஓ,
இங்கே இரநூத்தம்பது குடும்பம் மொத்தம்.
இருநூற்றி ஐம்பதா?
இரநூத்தம்பது இரநூத்தம்பதில் வந்து ஒரு நூறு குடும்பம் வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கும்.
ஆஹா,
மற்றவங்களாம் பர்மா அகதிகள்.
பர்மா.
இந்த இவங்கெல்லாம் பர்மா தான்.
ஆ, சொன்னவர்.
பர்மா ஆட்கள் இவங்கெல்லாம்.
ஆ, மற்றது இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து சிட்டிசனாக இருக்கிறீங்களா இல்லை Indian passport?
ஆ, சிட்டிசன் எங்களுக்கு. ஆ, Indian passport எங்களுக்கு எல்லாம் சிட்டிசன் ஆகி போச்சு.
ஆ ஓ, நல்ல நல்ல.
நாங்கள் வந்து நாற்பத்தி செவன்ட்டி ஃபோர்ட்டி செவன் ஆயிடுச்சு இங்கே வந்து.
ஆ
ஃபோர்ட்டி செவன்.
நம்ம இந்த ஊருக்கு வந்து எத்தனை வருஷம்?
நாற்பத்தி ஏழு வருஷம் ஆச்சு.
ஆ நாற்பத்தி
நாற்பத்தி ஏழு வருஷம். எம்ஜிஆர் காலப்பகுதியில் வந்தீங்களா?
ம்
அங்கே இலங்கையில் வந்து செவன்டி ஒன் ஜெயவர்த்தனா பிரச்சனை.
எம்ஜிஆர் எம்ஜிஆர் ஆட்சியில் வந்தவங்க நாங்கள்.
ஆ, அதானே உங்களுக்கு கிடைச்சிருக்கா?
எம்ஜிஆர் ஆட்சியில் வந்து எம்ஜிஆர் அங்கே ஒரு கலாட்டம் வந்துருச்சு மட்டம் எம்ஜிஆர் வந்தார். அப்போ அவர் வந்தோடனே அந்த கலாட்டம் அப்படியே நின்று போச்சு.
ஆஹா. ஓ, கலவரம்.
ஆத்தாள் ஆ அப்படி இருக்கணும்.
ஆ சரி சரி.
எம்ஜிஆர் பார்த்தோன்னே எல்லாமே ஒன்றாயிட்டாங்க.
ஓ
ஆ அப்படி ஒரு மனுஷர் எம்ஜிஆர்.
ஆ வர
இது ஆயாவுக்கு தொண்ணூற்றி மூணு வயசு ஆயிடுச்சு.
தொண்ணூற்றி மூன்று.
Ninety ninety three ஆ seventy
அப்போ இன்னும் ஏழு வருஷத்தில் வரைக்கும் நூறு வருஷம்.
இன்னும் சாவு வரல சாமி,
seventy six.
ஆ நல்லந்தானே?
சாவு வரல. இந்த கடவுளைத்தான் வேண்டுறேன், சாவு வரல.
ம்
ஓ, நீங்கள் செய்த புண்ணியமாக இருக்கலாம்.
ஆ அதுக்கு என்ன பண்ண? ம்
இலங்கையில் இது வந்த புண்ணியமாக இருக்கலாம், இல்லை இதுவும் கூட புண்ணியமாக இருக்கலாம். மற்றது இப்போ உங்களோட தொழில்.
மெட்ராஸில் நிறைய பேர் இருக்காங்களா நீங்கள்?
நானா யாழ்ப்பாணமா?
ஆமாம், நிறைய பேர் இருக்காங்களா? ஆ யாழ்ப்பாணம் ஏக புல்லு ஏகப்பட்டவங்க இருக்காங்க.
நூறு பேர் தமிழ் ஆக்கலாம்.
நான் பார்த்துருக்கேன்.
ஏகப்பட்ட பேர் பார்த்துனீங்களா?
ஆ ஆ நான் அங்கே மெட்ராஸுக்கு வரும்போது தான் அந்த முகாமை கூட்டிகிட்டு போனாங்க.
போயிருக்கிறீங்களா? யாழ் எந்த ஊருக்கு போயிருக்கீங்க? யாழ் ஆ
முகாமில் வந்து அவங்களே என்ன ஒரு குடோன் மாதிரி தானே செஞ்சு வச்சுருக்காங்க அதை.
ஆ இப்போ நீங்கள் இங்கே வரும்போது வந்து என்ன மாதிரி இந்த இடங்கள் இருந்தது முதல் தரம்?
ஆ இந்தியாவில் எங்களுக்கெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்கல்லாம்.
நல்லது. நீங்கள் என்ன தொழில் இங்கே தோட்டங்களா இல்லை என்ன என்னென்ன பயிர்கள் செய்கிற நீங்கள்?
விவசாயம் எல்லா பயிரும் எல்லா பயிரும் எல்லா பயிரும் நெல் விவசாயம் பண்ணலாம், பருத்தி பண்ணலாம், எல்லாம் நீங்கள் தக்காளி கோசலாம், முட்டை கோசலாம், அது இது விட்டு என்ன வேணாலும் பண்ணலாம்.
ஆ எல்லாம் இப்போ சாப்பாடு.
ஆ
இப்போ உங்களோட பிள்ளைகள் குடும்பம்
குடும்பம் இருக்காங்க.
எங்கே? இங்கேயா வேறு இடமா?
இல்லை இல்லை ஊரில் இருக்காங்க. ஊர் சொந்த ஊர் ஒன்று இருக்குது.
இந்த கர்நாடகாவில்.
நாங்கள் பிறந்தது வந்து இங்கே இந்த தாய் தகப்பன் பிறந்தது தமிழ்நாட்டில்.
ஆஹா
அவங்களோட ஊர் இருக்குது.
ஆ
நாங்கள் எங்களுக்கு சொந்த தமிழ்நாட்டில் எங்களுக்கு சொந்தமான இடமெல்லாம் இருக்குது.
இல்லை, எந்த ஊரில்?
வாங்கியிருக்கு, காசு போட்டு காசு போட்டு வாங்கியிருக்கு.
எந்த ஊரில்?
சேலம்.
சென்னையா? சேலம்.
ஆ ம் ம்
சேலம் நல்ல ஃபேமஸ், நல்ல செழிப்பான ஊர்.
அது வேற கேட்க போயிருக்கீங்களான்ட்டு.
ஆ
சேலம் சீலம்பட்டி பைபாஸ் இருக்கு இல்லையா, அங்கனைக்கு.
ஓ ஓ அப்போ உங்களோட இங்கே படிப்புகள் ஸ்கூலுகள் என்ன மாதிரி?
இங்கெல்லாம் க கன்னடம் கன்னடம் எல்லாம் படிக்கலாம், எல்லாம் படிக்கலாம், எல்லாம் கம்ப்யூட்டர் படிக்கலாம், இங்கிலீஷ் எல்லாம் படிக்கலாம்.
கன்னடம், தமிழ் கதை, தமிழ் எல்லாம் எழுதி எழுத தெரியுமா? தமிழ் ஆக்களுக்கு தமிழ் ஆக்களுக்கு எழுதி வாசிக்க தெரியுமா?
தமிழ் நம்ம எழுதுவோம்.
நீங்கள் உங்களோட பேர பிள்ளைகள்?
பேர பிள்ளையெல்லாம் வந்து அவங்க ஊரில் ரெண்டு பசங்கள்லாம் எழுதுவாங்க.
ஆ
ஒரே ஒரு பையனை மட்டும் இங்கே கொண்டாந்து வச்சு படிக்க வச்சு அவன் கர்நாடகத்தில் போயிட்டான்.
ஆ மாறிட்டாங்களா?
ஆ ம் ஆமாம், இங்கே நம்ம இங்கே உள்ள பாஷை நமக்கு புரியணும்ல.
அப்படியே தெரியாம மொழி. அது சரியா.
இங்கே உள்ள பாஷை புரிஞ்சால் தானே நம்ம மக்களோட இருக்கலாம்.
ம்
ஆல் இந்தியா நம்ம தான். ஹிந்திக்காரன் எல்லா எல்லா ஜாதிக்காரன் நம்ம தான்.
ஆஹா
அதை பிரித்து நம்ம பார்க்கப்படாது, தப்பு.
ஆஹா.
ஆ ஆமாவா?
அது சரியோ.
இருங்க பாருங்க
இப்போ இப்போ இந்த அந்த பாகிஸ்தான்காரன் வண்டி தான் நமக்கு எதிர், வேறு எந்த ஜாதிக்காரனும் இல்லை.
ஆ.
பாகிஸ்தான் வந்து தான் நமக்கு எதிர், மற்றதெல்லாம் இல்லை.
இப்போ நீங்கள் சின்ன வயசில் வரைக்கும் தமிழ், பிறகு வந்து இங்கே ஸ்கூலெல்லாம் பள்ளிக்கூடம் எல்லாம் போனீங்களா?
ஆ இருந்துச்சு, தமிழ் ஸ்கூல்லாம் இங்கே இருந்துச்சு. நான் வந்து நான் சின்ன வயசில் நான் தேர்ட்டி சிக்ஸ் வயசுன்னு வரையில இங்கே.
முப்பத்தாறு வயசா?
ஆ
அதே பெரிய வயசு தானே. எங்க ஓ இருக்குது அம்மா பாட்டி.
தாய் தகப்பன்லாம் இருக்காப்பா? எங்கே இருக்கா?
ஊரில் யாழ்ப்பாணம்.
தாய் தகப்பன்.
யா- அ, அ, யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம்.
ஆ
ஆ
ம். வாங்க,
புரியாது காடு.
என்ன தம்பி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும். நீங்கள்? வணக்கம், எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்கேன். ஆ, எந்த ஊர்?
யாழ்ப்பாணம், இலங்கை. நீங்கள்?
நாங்களும் இலங்கை தான்.
இலங்கையில் எந்த ஊர்?
கிளாத்தக்கம்
அங்கே என்ன கெட்டன் பங்கம்மா?
கடப்பக்கம். ஆ
ஆ, நாங்கள் தெரியுமா யாழ்ப்பாணம் யுத்தம் நடந்துச்சு.
தெரியும்.
அது அவங்கெல்லாம் சின்ன வயசு, அது அங்கெல்லாம் போகலை.
ஆ. போகல, நான் போக முடியாது.
ஆ நானும் திருக்கோணமலையெல்லாம் போயிருக்கேன்.
திருகோணமலையெல்லாம் போயிருக்கிறீங்களா?
ஆ அங்கே ஒரு யாழ்ப்பாணத்துக்காரரு,
உங்களுக்கு எல்லா ஊரும் தெரியும். இந்த கூட வர சொல்கிறேன்ப்பா.
ஆ.
அவர் நகை கடை வச்சுருந்தார், முருகே முருகேசன் வச்சுருந்தார். ஆ வேல்முருகன் வேல்முருகன் அவர் கடையில் நான் போய் போவேன், சாமான் கொடுக்க கொண்ட மளிகை கடை நகை கடையெல்லாம் வச்சுருந்தார்.
ம்.
அங்கே போய் நான் பெசோட வேலை பார்ப்பேன்.
ஓ
அப்போ அவர் நல்ல மனுஷன். அவரெல்லாம் எங்கே இருக்காரா என்ன தெரியாது, நாங்கள் அட்ரஸ் விட்டு வந்துட்டோம்.
சரி சரி. உங்களோட நம்பரை தான்
வேல்முருகன்னா வேல்முருகன் தங்கமான மனுஷன். அப்படி வேல்முருகன் யாழ்ப்பாணத்து மனுஷன்.
இப்போ இந்த சொல்லுங்க நீங்கள்.
நகை உட்காருங்க கொஞ்சம்.
உட்காருங்க உட்காருங்க.
எங்கே எங்கள் தங்கச்சிக்கு ஒன்று கல்யாணம் நடந்துச்சு.
ம். ம்.
அப்போ ந நகை வந்து அது இப்போயே எனக்கு ஒரு ரெண்டு பவுன் நகை வேணும்னுச்சு.
ஆ.
நாங்கள் போனோன்னா அப்போ இல்லை, ஃபோன்
ஏன் அவங்க
ம்.
இல்லை, இந்த மாதிரி பேச முடியாத
செய்கிறாங்க?
வீடியோ வீடியோ
அளவெல்லாம்.
ஆ.
அப்போ வந்து இந்த நண்டு மாதிரி இப்படி வச்சு இது பண்ணுற
அதான் குஞ்சு குஞ்சுங்கிறேன் உள்ள.
இருக்கட்டும், உட்காருங்க.
ட்ரை பண்ணுறது டெலிஃபோன்.
டெலிஃபோன்.
அப்போ டெலிஃபோன் நீங்களாம் அப்போ இருந்திருக்க மாட்டீங்க. டெலிஃபோனில் பேசினா தன் அது தந்தி.
தந்தி.
அப்போ போக முடியாது, நாலு அஞ்சு கிலோமீட்ரு. முதல் நாள் காலையில் சுட்டு மக்க நாள் விடிய காலம் மழை பேஞ்சிக்கிட்டு சுடு சுடுன்னு குடை பிடிச்சி போனால் வீட்டில் கொடுத்து போனார்
ஓ.
காசு தரேன்
நகையை. காசு வாங்காமல். அப்புறம் கொடுத்து எவ்வளோ நாள் சொல்ல அப்போ நூறுரூவா பவன் தொண்ணூ நைன்டி ஃபைவ்.
ஓ. நைன்டி ஃபைவ்ல.
ஆ இல்லை நைன்டி ஃபைவ் அப்போ அந்த தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் அது ஒரு பவுனு.
ஆ.
இப்போ எவ்வளோ இருக்குது?
இப்போ
எண்பது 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 தாண்டிடுச்சு.
இந்தியா காசுக்கு எழுபத்தி ஐயாயிரம் அங்கே ஸ்ரீலங்காவில், இலங்கையில்.
ம் ம்
அங்கே கொஞ்சம் கம்மி.
அப்போல்லாம் சும்மா சாதாரண நகையெல்லாம் சாதாரண.
சாதாரண. அப்போ இலங்கை தமிழ் கதைப்பீங்களா?
ஆ
இலங்கை தமிழ் கதைப்பீங்களா?
இலங்கை தமிழா?
கதைப்பீங்களா?
இலங்கை தமிழ் என்ன நீங்கள் பேசுகிறது எனக்கு நல்லா புரியும், நல்லா பேசுவோம், அவ்வளோதான்.
புரி விளங்குதா உங்களுக்கு?
ஆ யாழ்ப்பா யாழ்ப்பாணத்துக்காரங்க ரொம்ப எங்களை படித்து கொடுத்தவங்கள மாஸ்டர்.
ஆ, சில பேருக்கு விளங்காது நாங்கள். ஆ.
ஆ யாழ்ப்பாணத்துக்காரர் தான் வாத்தியார் வாத்தியார்.
யாழ்ப்பாணமா? ஓ. என்ன பேர் ஞாபகம் இருக்கா?
ஆ யார் யார் பேர்?
பேர் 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 ஞாபகம் இருக்கும் அவருடைய.
நீ போன்ல கொஞ்சம் பேசுனா
வாத்தியாரா?
ஓ.
எனக்கு கொடு நம்பர்.
வாத்தியார் பேர் வந்து செல்லத்துரை.
ஆ, யாழ்ப்பாணத்து பேர் மாதிரி தான் செல்லத்துரை.
தம்பி இங்க
செல்லத்துரை அவர்.
ஆ.
பாருப்பா, எங்கள் தம்பி பேசுகிறாப்புல கொஞ்சம் பேசு. சிலோனில் எங்கள் தங்கச்சி எல்லாம் இருக்கு, பேசு.
ம்
ஆம். வணக்கம், சொல்லுங்க. வணக்கம், நீங்கள்? ஓ, நல்லா இருக்கிறோம். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? திருச்சியா? திருச்சியா? சரி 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 சரி. நான் யாருட்ட? ஆ ஆ ஆ, நான் இங்கே இருக்கிறேன் சிலோனில். எனக்கு புரியல, நீ விளங்குற நீங்கள் சொல்கிறது. எந்த ஊர் சிலோனில்? ஆ ஆ நீங்கள் என் நம்பர் இருக்கு, வாட்ஸ்அப் நம்பர், அதுக்கு எனக்கு இவர்கிட்ட கொடுத்து விட்றேன். நீங்கள் அதுக்கு மெசேஜ் போடுங்க, நான் அவையில தொடர்பு கொண்டு பார்க்குறேன். சரியா? என் நம்பர் நான் இவர்கிட்ட இந்த என்ன கூட்டிக் கொண்டு வந்தவர்கிட்ட கொடுத்து விட்றேன். அதான் என் நம்பரு வாரேன். அப்படி நீங்கள் நோட் பண்ணுற எழுதுவீங்களோ?
எழுதுவாப்புல.
ப்ளஸ் நைன் ஃபோர், இது வந்து கோட் நம்பர்.
நான் உங்களுக்கு தாரேன். உங்கள் நம்பர் என்கிட்ட தாங்க, நான் உங்களுக்கு அமுச்சு விட்றேன்.
ஆ விளங்கல? Plus nine four.
அப்புறமேட்டி தரேன்.
அப்புறமா இவர்கிட்ட கொடுத்து விட்றேன் நான் நம்பரை. ஹலோ, ப்ளஸ் நைன் ஃபோர். இல்லை இல்லை சொல்லுங்க.
ஆ ஹலோ. ஆ அண்ணே. ஆ அக்கா கிட்ட நான் உங்கள் நம்பர் அமுச்சு விட்றேண்ணே. ஆ சரி சரிண்ணே. ஆ ஆ சரி சரி, ஓகே ஓகே. திருச்சியில் எங்கண்ணே? சரி சரி, திருச்சிக்கு வருவோம், பார்ப்போம். ஆ ஓகேண்ணே. ஆ உங்கள் நம்பருக்கு அப்புறமேட்டி வரேன், தாங்க.
ஹலோ. அதான் அவங்க பேசுறது நமக்கு விளங்க மாட்டேங்குது தம்பி, யாழ்ப்பாணக்காரவங்க.
என்னடா என்னோட தொடர்பு கொள்றதுக்கு வந்து இலங்கையில் இருக்கிற ஆக்கள் சில இங்கே சொந்தங்களை தேடி ஃபோன் ஃபோன் பண்ணேன். அப்போ நம்பர் கேட்டேன், அதான் சொல்லுவோம். அவை நாங்கள் கதைக்கிறாரு விளங்கையில்.
அது பரமசிவ மகனா கூட்டிட்டு வந்தாங்க.
அப்போ உங்க இது மட்டுமா வீடு இருக்கு? வேறு வீடுகள் இலங்கை ஆகல இலங்கையில்.
அதான் திருச்சிக்கு வாங்க தான் அவங்க நம்பர்.
வாங்க, உங்கள் வீட்டுக்கு போகலாமா?
ஆ போ.
எல்லாம் ஒவ்வொரு தெரு லைன்லேயும் இருக்குது.
ஆ நாலு பேர் நம்ம ஃபோட்டோ எடுத்துட்டு.
ம் போய் பாருங்கள் பாருங்கள். ஹலோ பிரதர் பாருங்கள்.
ஆ.
சரி சரி, அப்படியே போயிட்டாங்க தம்பி.
சரியோ,
அப்படியே இல்லை பர்மாக்காரங்க விட்டு கூட்டிகிட்டு போக மாட்டீங்களா?
கூப்பிட்டு போவோம்.
கூட்டிகிட்டு போய் காமிங்க.
இப்போ இருட்டாயிட்டு பிரச்சனை இல்லை. நாளைக்கு முடிய வருவோம்மா.
ஆ டைம் இருக்குல்ல,
நாளைக்கு வரோம்.
வந்து இது ஃபுல்லாக எல்லாரையும் வச்சு எடுப்போம்.
போங்க, எல்லா வீட்டுக்கும் போங்க. அதில் ஒன்றும் தப்பு இல்லை.
ஏன்னா இப்போ இப்போ சும்மா நடந்து போவோம்.
ஆ ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
நன்றி ஐயா, சந்திச்சதுல சந்தோஷம், மகிழ்ச்சி, சந்தோஷமா வாரன் பாத்தி.
Thank you thank thank you thank you.
ம் இது என்ன சோளமா?
சோளம்
இல்லை புல் மாட்டு
புல் மாட்டுக்கு, மாட்டுக்கு புல்லு.
கட் பண்ண நாளைக்கு எடுத்துக்கலாமா?
இப்படியே சும்மா எடுத்துக்கிட்டு போவோம். பின்னேரம் எப்படி இருக்கு?
நாளைக்கு வச்சுக்கோங்க. ஏன் இருட்டு நேரத்துக்குள்ள எதுக்கு? ஆ
ஆ பின்னேரத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்க. நீங்களும் அங்கே உங்களோட தோ உங்களோட தோட்டம் அங்கே இருக்கு?
ரோடம் அங்கே இன்னும் தூரமாக இருக்குது.
தூரமாக இருக்கா?
ஆ இது வீடு மாட்டினாங்க இன்னைக்கு.
ஆ எங்கே போகிறீங்க? லைட்டு போட போகிறாரா? சரி வா.
நல்ல மக்கள்.
நல்ல மக்கள்.
ம் நல்லா கதைக்கணும். என்ன இருட்டி போட்டுது. நாளைக்கு அப்படியே வந்து எல்லா வீடுகள் அது இதெல்லாம் காட்டி கதைச்சிட்டு நல்ல ஒரு மெமரிஸ், ஞாபகங்கள்.
மெமரிஸ்,
இது என்ன தொழுவமா?
ஆ
இது ஒரு ஆளோட வீடு. எல்லாரும் இந்தியன் பாஸ்போர்ட்.
இன்டர்வியூ வெள்ளனா வரணும்.
வெள்ளன வரணும் தான் கிளியர் கிளியராக இருக்கும்.
ஓ
அந்த முதல் மூணு நிமிஷத்தில் ஒன்றரை நிமிஷம் படிவா கிளியராக தெரியல.
ஆமாம் ஆமாம்.
அது முதல் பா.